வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்களான் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். 3 தடவை கடவுள் சங்கரரை பார்த்து சிரித்தான். முதலாவது துறவரம் பூண்டு சென்று விட்ட அவர் தமது தாயின் பிணத்தை எரிக்க திரும்பி வந்தபோது அவர் ஈஷோபநிஷத்துக்கு வியாக்கியானம் எழுதிய போது, மூன்றாவது தடவையாக செயலற்றிருப்பதை உபதேசித்து கொண்டு இந்தியா முழுவதிலும் சூறாவளி பயணம் செய்தபோது தன்னை பெரிய அறிவாளி என்று நினைத்து கொண்ட இந்த மனிதன் சமுதாய வழக்கிற்கு இணங்கிய போது பயனற்ற வார்த்தைகளை எழுதிய போது செயலற்றிருப்பதை உபதேசிக்க அளவுக்கு மீறி வேலை செய்த போது பகவான் சிரித்தார். மனிதர்கள் வெற்றிக்காகவோ பெரும் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அதிர்ஷ்டவசமாக அவர்கள் தோல்வி அடைந்தால் அதற்கு காரணம் இயற்கையின் ஞானமும் சக்தியும் அவர்களுடைய அறிவின் சூழ்ச்சி திறனை கீழ்ப்படுத்தி விடுவதே. எப்படி அறிவோடு தவறு செய்வது, எப்படி திறமையோடு தோல்வியடைவது என்பதை கடவுள் ஒருவனே அறிவார். ஒருபோதும் தோல்வியோ துன்பமோ அடையாத மனிதனை நம்பாதே. அவனுடைய அதிர்ஷ்டத்தை பின்பற்றி அவனுடன் செல்லாதே. அவனுடைய கொடியின் கீழ் போரிடாதே. பெருமைக்கும் சுதந்திரத்திற்கும் தகுதியற்றவை இரண்டு. ஒருபோதும் இன்னொருவனுக்கு அடிமையாக இருந்திடாதே. அந்நிய ஆட்சிக்கு உட்படாத நாடு. மிகவும் தேவையான சில குணங்கள் துன்பம் அனுபவிப்பதன் மூலமும் கஷ்டங்கள் மூலமும் தான் வளர முடியும். தங்களுடைய அறியாமையின் காரணமாக மனிதன் அவற்றிடமிருந்து ஓடுகின்றான். ஆனால் பரமநாதன் பூமியின் மீது தனது பிரதிநிதியாக இருக்க தேர்ந்தெடுக்கின்றவர்களுக்கு அவர்களுடைய வளர்ச்சியை துரிதப்படுத்த அவற்றை அவர்கள் மீது சுமத்துகின்றான். ஏனெனில் அவனே பரமஞானமாக இருப்பதால். லட்சியம் எப்படி நிறைவேற வேண்டும் என்று அதற்கு நேரமும் வழியும் குறிக்காதே. உனது வேலையை செய். நேரத்தையும் வழியையும் எல்லா எல்லாவற்றையும் அறியும் கடவுளிடம் விட்டுவிடு. லட்சியம் விரைவில் நிறைவேற வேண்டும், உனது வாழ்நாளிலே நிறைவேற வேண்டும் என்பது போல் வேலை செய். லட்சிய நிறைவேற இன்னும் 1000 ஆண்டு உழைப்பை அதற்கு விலையாக கொடுக்க வேண்டும் என்று அறிந்திருப்பதைப் போல் விடாமுயற்சி செய். இன்னும் 5000 ஆண்டுகளாவது ஆகும் என்று நீ நினைப்பது நாளை பொழுது விடியும் போது நிறைவேறி விடலாம். நீ இப்பொழுதே நடக்கப் போகிறது என்று நம்பி நீ ஆசைப்படுவதை இன்னும் 100 பிறவிக்கு பிறகு நீ அடைய வேண்டும் என்று நிர்ணயிக்கப்பட்டிருந்தால் அதுவே உருமாற்றம் சம்பந்தமாக நாம் எல்லோரும் கொள்ள வேண்டிய மனப்பான்மை. இந்த பிறவிலேயே அதை சாதிக்க போவது நிச்சயம் என்பது போன்ற ஊக்கமும் ஆர்வ முனைப்பும் அதற்கு நூற்றாண்டுகள் பிடிக்கும் என்று உணர்ந்திருப்பது போன்ற பொறுமையும் விடாமுயற்சியும். நம்மில் ஒவ்வொருவரும் இப்பூமியில் இன்னும் 10 100,000 பிறவிகள் வாழ வேண்டியதுள்ளது. பிறகு ஏன் இந்த அவசரமும் ஆரவாரமும் பொறுமையின்மையும்? விரைந்து தாவி நட, ஏனெனில் குறிக்கோள் வெகு தொலைவில் இருக்கிறது. தேவைக்கதிகமாக ஓய்வெடுக்காதே, ஏனெனில் உனது தலைவன் பிரயாணத்தின் முடிவில் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றான். எப்பொழுதும் போல் இங்கும் நீ ஸ்ரீ அரவிந்தர் பிரச்சனையில் எல்லா அம்சங்களையும் பார்க்கின்றாய். அமைதியற்றிருப்பவர்களும் பொறுமையையும் விடாமுயற்சியையும் போதிக்கின்றவர்கள் சோம்பேறிகளை தட்டி எழுப்பி ஊக்கம் கொள்ளும்படி போதிக்கின்றார். நேர் எதிரானவற்றின் ஐக்கியத்திலேயே விவேகமும் வினைத்திறனும் உள்ளன. நமது குறுகிய ஆயுட்காலத்தில் அல்லது கன நேரமேயுள்ள நூற்றாண்டுகளின் பொன் மலைகளை அடைய முடியாததனால் கூச்சல் போடவும் அடாபலியுரைக்கவும் லட்சியத்தை மறுக்கவும் செய்கின்றன. குழந்தைத்தனமான பொறுமையின்மையைக் கண்டு எனக்கு சலித்துவிட்டது. ஆசையின்றி குறிக்கோளில் உன் ஆன்மாவை பதித்து உன்னுள்ளே உள்ள தெய்வ சக்தியை கொண்டு அதை வற்புறுத்து. அப்பொழுது குறித்து கொள்ளும் அன்று அதுவே அதற்கான வழித்துறையாக ஆகிவிடும். ஏனெனில் இறுதி லட்சிய பிரம்மனே, அது ஏற்கனவே நிறைவேறி விட்டது. லட்சியத்தை எப்பொழுதும் இறைவனாகவே காண். உனது ஆன்மாவில் அது ஏற்கனவே நிறைவேறி விட்டதாகவே எப்பொழுதும் காண். நிச்சயமாக நாம் எல்லோரும் நித்திய பயணத்தில் தெய்வீக இலக்கை நம் உள்ளே தாங்குகின்றோம். நமது திறமையின்மையை உடனே அதை உணராதபடி தடுக்கிறது. பரமநாதனுக்கு நிபந்தனையற்ற முழுமையான சரணாகதியை இந்த திறமையின்மையை போக்குவதற்கே ஒரே அற்புதமான வழியாகும். இந்த பதிவு ஸ்ரீ அன்னையின் நூலில் சிந்தனைகளும் சூத்திரங்களும் என்ற நூலிலிருந்து இந்த பதிவை நாம் பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் விட சிறப்பான தகவலை பார்க்கலாம்.